ஏழு, எட்டு, ஒன்பது, 10. அடுத்து கமலேஷ், நீ என்ன கையை இங்க கால் ரெண்டு இப்படி ஒன்று சேர்த்து சரியா கால் ஓரத்துல இப்படி தூக்கி வைக்கணும் கையை.
வேண்டாம்.
கை மேல வை. சட்டியோட தூக்கிட்டு இருக்காத, மேல தூக்கிட்டு இரு. தஸ்விக்கு இப்படி வை. காதோர இப்படி வைக்கணும். தூக்க, சட்டியோட தூக்கிட்டு இப்படி வை. இப்படி வைக்கணும்.
கை வை, கால் கை.
ஜெஸ்விக், நேரா தூக்கு, சாமி கும்பிடாத. நான் ரெண்டு கையும் விரிச்சு வை.
கையை இப்படி வச்சு காதோரத்துல வச்சுக்கணும் இப்படி. ஓகேச்சா? திருப்பி இப்படி இங்க இந்த கை இப்படி ஒரே சேப்பா ஒரே மாதிரி வைக்கணும். சட்டி தூக்குற மாதிரி இப்படி வைக்கக்கூடாது. மைன் இப்படி வை.
இப்படி வை. இப்படி.
கை ஸ்டடியா வை, ஒரே மாதிரி இருக்கணும் கை.
வெய்ய அடி வாங்க இல்லை, நான் கீழே வந்து.
Very good.
அவங்க மாதிரி வை, அவங்க வச்சுக்கிறது.
திருப்பி இந்த கை கீழே வை.
இப்படி வை.
வச்சாச்சா? இந்த கைய இப்படி திருப்பி இந்த கால் தொடணும், வேற ஒரு காலை. சரியா?
இப்படி வை, இப்படி வை.
தூக்கி கையை மேல வச்சு தூக்கு.
அந்த கால் தொடு ஜெஸ்வி குட்டி, அந்த கால்.
இல்ல, இந்த கை.
நல்லா தொடு. இந்த கால் தொடு.
இப்படி ஆ, அப்படி.
இந்த கையில.
இன்னொரு கால் தொடு, இந்த கை.
இந்த கால் தொடு. தொடு.
மாத்தி மாத்தி தட்டணுமா? தொடு.
தொடு.
தொடுங்க. இந்த கை இப்படி வரணும்.
அங்க போய் நின்னு பண்ணு.
மாத்தடே விமலே, இப்ப வந்து நான் அடி கொடுப்பேன். விமலை கட்டி கொடுப்பேன்.
நேரா நில்லு, எந்திரி.
நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். தள்ளு, இப்படி திருப்பு. வை. ஆ, அப்படி மாத்தி வை. Very good. அதான் சொல்லிட்டு தானே உங்களை நான் வைக்க சொன்னேன். அப்படியே வை. இங்க இப்படி இந்த கை இப்படி வரணும். திருப்பி இப்படி மேலே எந்திரிச்சு மறுபடியும் இந்த கை.
ஜெஸ்விக், மேல எந்திரி.
மேலே எந்திரிச்சு திரும்ப. செய், செய், என்ன பண்ணிட்ட? செய், இப்படி இங்க இந்த கை நீட்டிக்கோ. டேய் டேய், நீ நடு. சொன்னபடியே கேட்கறது கிடையாது. எந்திரம்மா.
இங்க வா.
எந்திரம்மா. நீ பின்னால போய். இல்லை, அந்த சந்திர போ, சந்திர போய் உட்காரு.
வேலையை முடிஞ்சுங்களா?
இன்னும் போய் தண்ணி ஊற்றணும்.
இங்க இந்த கையை இப்படி வச்சு இப்படி.
இங்க பாருடா, டேய், நீ ஒன்று பண்ணு, கம்முன்னு உட்காரு. இடையில இடையில வந்துட்டு இருக்கிற.
இப்படியே நிமிர்ந்து இப்படி இப்படி. கால் ரெண்டே இப்படி வச்சு தூக்கு பார்க்கலாம் மேல. இப்படி. ஆ, அப்படி தூக்கி தூக்கிட்டு விடுங்க மாத்தா. நீ பண்ற தப்பு. கால் இங்க இருக்கு, முட்டி இருக்கும். முட்டு.
நேற்று யாருக்குமே வரல.
வரலைங்களா? எனக்கு வந்து புதன், அப்போ புதன்கிழமை தான் எனக்கு வராது.
இந்த கை இப்படி வச்சுக்கோங்க.
இன்னைக்கு தான் வரும்.
அப்போ ஆ.
ஆ, அப்படி தூக்கி வை. மேல தூக்கு. எவ்வளவு தூரம் தூக்க முடியுமோ அவ்வளவு தூரம் தூக்குங்க பார்க்கலாம்.
ஓடு ஜெஸ்விக், ஓடு. இந்த சேர் பார்த்து ஓடுறா டேய் ஜெஸ்விக்கு.
உட்காரு.
சேர்ல உட்காந்துரு ஜெஸ்விக்.
விமல் அவுட்.
விமல் தான் லாஸ்ட் வரைக்கும் இருப்பான்னு நினைச்சேன். என்ன விமல் இப்படி பண்ணிட்ட?
எல்லாமே இந்த வாட்டி.
ஆமா.
மிஸ்ஸிங் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சதுக்கெல்லாம் அவுட்.
ஜெஸ்விக் எந்திரி. போ நீ போ, இன்னொரு ரவுண்ட் இருக்குது போ.
நீ அவுட் வாடா. ஒட்டன்னு வச்சுக்க. வாங்க.
கான்சென்ட்ரேஷன் மிஸ் பண்றாங்க.
அப்படி போடு, அப்படி போ. சுத்தே சுத்த ஓடுங்க.
மெதுவா ஜெஸ்விக், சேர் பார்த்தோடு.
உட்காரு.
உட்காரு ஜெஸ்விக், உட்காரு. சரி, ஓகே விடு. ஆ.
மூணாவது.
சூப்பர். நீ இப்ப இல்ல, நீ இப்ப இல்ல தங்கம். ஜெச்சு குட்டி இப்ப இல்ல, வந்துரு.
ஏய், நீ வாடி. மைனடி.
எக்ஸசைஸ் பண்ணும்போது போ. நீ இன்சைடு வா. நீ இப்ப இல்ல, நீ அவுட்டு வா. சூப்பர். நீ அப்புறமா அப்புறமா. சரி இரு, இருப்பியாமா இரு. அவங்க ஜெயிக்கிட்டு தலை தள்ளுடா.
உட்காரு. மைனா.
போன டைம் தோத்தவங்களாம் பரவாயில்ல. போன டைம் தவளை ஃபர்ஸ்டே தோத்துட்டா. ஆனா இப்போ லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறாள்.
கொஞ்சம் வேக்கணம் ஆயிடுச்சுங்களா?
ஆ.
சுத்து. சுத்து.
சேர பார்த்தோடுங்க.
சுத்து என்ன?
நைட்டி எதுக்கே மேல தூக்குற? நீ கம்முன்னு இரு.
உட்காரு.
உட்காந்து.